வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று விசேட அரச விடுமுறை தினம். ஆதரவளித்த ஆதரவளிக்காத அனைவருக்கும் நன்றி ரணில். காசாவில் இஸ்ரேலின் கோர தாக்குதல் 22 பேர் பலி. இதுவே எங்கள் எதிர்பார்ப்பு, புதிய ஜனாதிபதி வெளிப்படை. இனி விரிவான செய்திகள். இன்றைய தினம் விசேட அரச விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டலுவல்கள் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அநுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அநுரகுமார திசாநாயக்காவிற்கு அமெரிக்கா தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. இலங்கை மக்கள் தனது ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்கு நாமும் வாழ்த்துகிறோம் என பதிவிட்டுள்ளார். நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்க மக்கள் ஆணை கிடைத்துள்ளதாகவும் நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்பதே தங்களின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று இரவு இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சவால்களை தனிநபராலும் அணியாலும் வெற்றி கொள்ள முடியாது. நாட்டுக்காக கட்டம் கட்டமாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம். எனக்கு ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத அனைத்து பிரஜைகளுக்கும் இலங்கை என்ற அடிப்படையில் பேதமற்ற வகையில் ஒன்றிணைந்து செயற்படுவேன். நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்க மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களின் எதிர்பார்ப்பாகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக முக்கிய பங்காற்றிய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நன்றிகள். பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்துள்ளோம். இந்த நெருக்கடிக்கு தீர்வை வழங்க மக்களின் ஆணையுடன் ஆட்சி அமைக்க வேண்டியிருந்தது. அந்த மக்கள் ஆணை தற்போது கிடைத்துள்ளது. வன்முறையற்ற தேர்தலை நடத்த கிடைத்தமையும் எமது வெற்றியாகும். தேர்தல் நடத்தும் முறைமை தேர்தல் வெற்றியை கொண்டாடும் கலாச்சார மாற்றமடைய வேண்டும். எதிர்வரும் நாட்களில் அவ்வாறான வன்முறைகள் இடம்பெறக்கூடாது. அதற்காக எங்களின் ஒத்துழைப்பை நாங்கள் வழங்க வேண்டும். எம்மிடம் பாகுபாடு இருக்கக்கூடாது. மக்களின் எதிர்காலத்துக்காக சகல கட்சிகளுடன் இணக்கத்துடன் கலந்துரையாடி முன்னோக்கி செல்ல எதிர்பார்க்கின்றோம். என்னை ஆதரித்த மற்றும் ஏனைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த மக்கள் சகலரையும் தாய்நாட்டு மக்களாக மதித்து ஆட்சி புரிவேன் என புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவர் நேற்று வெளியிட்டுள்ள விசேட ஊடக அறிக்கையிலே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டை நெருக்கடி நிலையிலிருந்து பாதுகாப்பாக மீட்டுள்ளதாகவும் தற்போதைய ஜனாதிபதி இன்னும் நாட்டை பொருளாதாரத்தில் முடியும் என நம்புவதாகவும் ஜனாதிபதி தமது அறிவிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் பெரும்பாலான மக்கள் தீர்மானம் ஒன்றை வழங்கியுள்ளனர். நாம் அந்த தீர்மானத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இலங்கை அரசின் நல்லிருப்பினை உறுதிப்படுத்த வேண்டும். 2 வருடங்களுக்கு முன்பு வங்குரோத்து அடைந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக கடுமையாக வீழ்ச்சி அடைந்திருந்த மிகவும் கடினமானதொரு சூழ்நிலையில் நான் இந்த நாட்டை பொறுப்பேற்றேன். அந்த சவாலுக்கு முகம் கொடுக்கின்ற அளவிலான ஆத்ம சக்தி பெரும்பாலானோருக்கு இல்லாதிருந்த சந்தர்ப்பத்திலேயே நான் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டேன். வரலாறு எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினை நான் சிறப்பாக நிறைவேற்றினேன். 2 வருட குறுகிய காலப்பகுதியினுள் என்னால் இந்த நாட்டினை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க முடிந்தது. எனது அரசியல் வாழ்வில் எனது நாட்டுக்காக செய்ய கிடைத்த பெருமதியான கடமை பொறுப்பு அதுவாகும் என நான் நம்புகிறேன். நான் நாட்டை பொறுப்பேற்கும் சந்தர்ப்பத்தில் 100க்கு 70% காணப்பட்ட பணவீக்கத்தினை 0.5 வரை என்னால் குறைக்க முடிந்தது. 20 மில்லியன் அமெரிக்க டாலராக காணப்பட்ட இந்நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பினை 5.7 பில்லியன் அமெரிக்க டாலராக என்னால் அதிகரிக்க முடிந்தது. அத்துடன் டொலருடன் ஒப்பிடுகையில் 380 காணப்பட்ட ரூபாயின் பெறுமதியை 300 ரூபாய் வரை குறைத்து பலமான நிலையான பெறுமதிக்கு என்னால் அதனை கொண்டு வர முடிந்தது. அத்துடன் மறை 7.3 காணப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நேர் 2.3 வரை அதிகரிப்பதற்கு நான் நடவடிக்கை மேற்கொண்டேன். அது பற்றியும் எனது அந்த வரலாறு முக்கியத்துவம் மிக்க அரசியல் கடமை பொறுப்பு பற்றியும் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர் உரிமை மதிப்பீடொன்றை வழங்குவார்கள் என நம்புகிறேன். இந்த நாட்டின் ஆட்சியாளர் என்ற வகையில் வரலாற்றில் எனக்கு உரித்தான இடம் என்று அல்லாமல் எதிர்காலத்திலேயே தீர்மானிக்கப்படும் என்பதை நான் அறிவேன். நான் சரியான பாதையில் சென்ற மக்களின் துயரங்களை முடிந்தளவு நீக்கினேன். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு கிடைத்த மக்கள் ஆணையின் பிரகாரம் சரியான பாதையினை தெரிவு செய்து மக்கள் துயரங்களை நீக்குவார் என நான் எதிர்பார்க்கின்றேன். அத்துடன் அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பதவிகளை வகித்தாலும் வகிக்காவிட்டாலும் இந்த நாடு மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை ஏற்புடைய சந்தர்ப்பங்களில் எந்தவிதமான தயக்கமுமின்றி நான் நிறைவேற்றுவேன். அத்துடன் எனது ஆட்சி காலத்தினுள் அதற்கான ஒத்துழைப்பு வழங்கிய வழங்காத அனைவருக்கும் இந்த நாட்டின் சகல பிரஜைகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்ததாக என காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது கமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் 105 பிணை கைதிகளை மீட்டது. இந்த நிலையில் காசாவில் உள்ள செய்டவுடன் என்ற பகுதியில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்ததுடன் 30 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு பாடசாலை வளாகத்திற்குள் செயல்பட்டு வந்த கமாஸ் அமைப்பினரின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவித்துள்ளது. கடந்த 18ஆம் தேதி பாடசாலை மற்றும் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 19 பெண்கள், குழந்தைகள் உட்பட 34 பேர் உயிரிழந்ததாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மத்திய செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.